உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் பதினொன்று, அதாவது திரி இன்றைய தினசரி ராசி பலனை நாம் அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். சப்தமி திதி இன்றிரவு பதினொன்று மணி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அஷ்டமி திதி தொடங்கி நவம்பர் பன்னிரண்டு இரவு பத்து மணி ஐம்பத்து எட்டு நிமிடம் வரை தொடரும். பூசம் நட்சத்திரம் இன்றைக்கு மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் பன்னிரண்டு மாலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை தொடரும். சுப யோகம் இன்று காலை ஒன்பது மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சுக்ல யோகம் தொடங்கி நவம்பர் பன்னிரண்டு காலை எட்டு மணி இரண்டு நிமிடம் வரை தொடரும். இராகு காலம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினேழு நிமிடம் வரை. யமகண்ட காலம் காலை ஒன்பது மணி இருபத்து ஆறு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து எட்டு நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் பன்னிரண்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை. துர்முகூர்த்த காலம் காலை எட்டு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்து ஏழு நிமிடம் வரை மற்றும் இரவு பத்து மணி ஐம்பத்து இரண்டு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை ஐந்து மணி ஆறு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினோரு மணி நாற்பத்து எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் வரை. அமிர்த காலம் மதியம் பன்னிரண்டு மணி ஒன்று நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். வர்த்தமான் யோகம் இன்று மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு ஆனந்த யோகம் தொடங்கும். சூரிய உதயம் காலை ஆறு மணி நாற்பத்து இரண்டு நிமிடத்திற்கு. சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்து ஒன்பது நிமிடத்திற்கு. சந்திர உதயம் இரவு பதினோரு மணி முப்பத்து ஆறு நிமிடத்திற்கு. சந்திர அஸ்தமனம் மதியம் பன்னிரண்டு மணி இருபத்து ஐந்து நிமிடத்திற்கு. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று பகல் மற்றும் இரவு முழுவதும் கடக ராசியில் இருப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்பது. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். பதினொன்று நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செவ்வாய். இன்றைய நாள் உங்களுக்கு புதிய உற்சாகம், நம்பிக்கை மற்றும் சாதனையின் ஆற்றலை வழங்கும். எதிர்காலத்தை குறிவைத்து திட்டங்களை அமைப்பதற்கும் புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கும் இது சிறந்த தருணம். இன்று நீங்கள் எடுக்கும் எந்த முடிவும் பெற்றோரின் ஆசீர்வாதத்தால் வெற்றியாக மாறும் வாய்ப்புள்ளது. மேலும் உங்கள் செயல்கள் சடமோ குடும்பத்தின் மரியாதையை உயர்த்தும். பொருளாதார நிலை நிலைத்திருக்க வாழ்க்கை துணையின் பூரண ஆதரவு உங்களுக்கு மன நிம்மதியையும் நம்பிக்கையையும் அளிக்கும். குடும்பத்தில் சிறிய விவாதங்கள் உருவாகலாம். ஆனால் மூத்தோரின் அனுபவமும் அறிவுரையும் அதனை தீர்க்க உதவும். தந்தையின் உடல்நிலையை கவனிக்கவும், மேலும் கடின உழைப்பை தேவையாக்கும் பணிகளில் முழு மனதுடன் ஈடுபடவும். காதல் வாழ்க்கையில் துணையின் எண்ணங்கள் உங்களை ஒரு முக்கிய முடிவிற்கு அழைத்துச் செல்லலாம். ஆனால் சிந்தித்து பேசுவது அவசியம். குடும்ப விஷயங்களில் அக்கறையுடன் இருங்கள். பழைய நண்பர்களின் நினைவுகள் மனதை மென்மையாக்கலாம். தாய் உங்களுக்காக ஒரு இனிய செய்தியையோ எதிர்பாராத ஆச்சரியத்தையோ தரக்கூடும். செலவுகளை கட்டுப்படுத்தி வெளிப்படையான ஆடம்பரங்களை தவிர்ப்பது உங்கள் மகிழ்ச்சியையும் சுகமான வாழ்க்கையையும் வளர்க்கும். வணிகம் அல்லது நிதி தொடர்பான முடிவுகளில் தந்தையின் ஆலோசனை நிச்சயமாக உங்களுக்கு நன்மையை தரும். இன்றைய நாள் உங்கள் எண்ணங்களையும் சொற்களையும் வெளிப்படுத்த சிறந்த வாய்ப்பாகும். இன்று நீங்கள் கலந்து கொள்வது ஒரு முக்கிய உரையாடலாக மாறலாம். அது குடும்பம், உறவினர் அல்லது அண்டை வீட்டார் யாருடனாக இருந்தாலும் உங்கள் நுண்ணறிவும் தீர்மானமுமான அணுகுமுறையும் அனைவரின் பாராட்டை பெற்றுத்தரும். புதிய அறிவை பெறும் ஆர்வம் இன்று உங்களை முன்னேற்றும். மேலும் குழந்தைகளிடமிருந்து வரும் ஒரு இனிய செய்தி உங்கள் மனதை மகிழ்விக்கும். சமூக ரீதியாக செயல்படுவது மற்றவர்களின் எண்ணங்களையும் அனுபவங்களையும் புரிந்து கொள்வதில் உதவுவதோடு உள்ளார்ந்த அமைதியையும் தரும். உங்கள் கருத்துகளுக்காக மக்கள் கவனமாக காத்திருக்கிறார்கள். எனவே தைரியமாகவும் தெளிவாகவும் உங்கள் பார்வையை பகிருங்கள். சில நேரங்களில் கட்டுப்படுத்தும் மனப்பான்மையை குறைப்பது நல்ல பலனை தரும். ஏனெனில் நெகிழ்வான அணுகுமுறை உறவுகளை வலுப்படுத்தும். நெருங்கிய ஒருவரிடமிருந்து எதிர்பாராத செய்தி வரக்கூடும். அதே சமயம் உங்களின் உழைப்பும் தலைமைத்திறனும் ஆசிரியர் அல்லது வழிகாட்டியின் பார்வையில் வெளிச்சமாய் தெரியும். பழைய உறவுகளில் சுமையாக மாறிய பிணைப்புகளை அமைதியாக முடிக்க முடிவு எடுப்பது புத்திசாலித்தனம். சிறிய பயணம் அல்லது வெளிநடப்பு மன அழுத்தத்தை குறைத்து புதிய ஆற்றலை அளிக்கும். இந்த நாளில் புதிய வாய்ப்புகளை பயன்படுத்த தயங்காதீர்கள். ஏனெனில் உங்கள் முயற்சிகள் எதிர்பாராத விதமாக சாதகமான முடிவுகளாக மாறும். இன்றைய நாள் உங்கள் நிதி நுண்ணறிவையும் வாழ்க்கை உற்சாகத்தையும் உயர்த்தும் சக்தி கொண்டதாக இருக்கும். அதிர்ஷ்டமோ தற்செயலோ அல்லது உங்கள் மன வலிமையோ எது உங்களை வழிநடத்துகிறதோ அது இன்று நன்மை தரும் திசையில் செயல்படும். குடும்பத்தில் சில விஷயங்களில் எதிர்மறை மற்றும் சாதக கருத்துக்கள் மெதுவாக வெளிப்படலாம். ஆனால் மூத்தோரின் ஆழமான வார்த்தைகள் அவற்றில் சமநிலையை உருவாக்கும். நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் அசத்த அனைத்து தரப்பினரின் உணர்வுகளையும் மசான மதிக்கும் சமநிலை மனப்பான்மையுடன் நடந்து கொள்வீர்கள். ஒருவரிடமிருந்து வரும் செய்தி உங்களை நினைவுகளிலும் உணர்ச்சிகளிலும் ஆழ்த்தலாம். அதே சமயம் நிதித்துறையில் புதிய கூட்டாண்மை அல்லது இணைந்த முயற்சிக்கான அடித்தளம் அமைக்கப்படும். குழந்தைகளின் நடத்தையில் இன்று மாற்றங்கள் தென்படக்கூடும். எனவே பொறுமையும் புரிதலும் அவசியம். உங்கள் குடும்ப முடிவுகளில் விவேகமும் உணர்ச்சியும் இணைந்து செயல்படும் போது மட்டுமே அமைதியான சூழல் நிலைக்கும்.
கலை, வடிவமைப்பு அல்லது படைப்பாற்றல் துறையில் இணைந்த பணி மற்றும் புதுமை உருவாகும் வாய்ப்புகள் அதிகம். அதேவேளை தொழில்நுட்ப பிரச்சினைகள் ஒற்றுமை மற்றும் குழு மனப்பான்மையால் எளிதில் தீர்க்கப்படும். தலைமைத்துவம் அல்லது அந்த மேலாண்மை தொடர்பான விஷயங்களில் நீங்கள் எடுக்கும் மூலோபாய முடிவுகள் எதிர்கால வெற்றியின் திசையை தீர்மானிக்கும் முக்கியமானபடியாக மாறும். இன்றைய நாள் சட்டம், பொறுப்புகள் மற்றும் உறவுகள் ஆகியவற்றில் சமநிலை தேடும் நேரமாக இருக்கும். எந்த சிக்கலாக இருந்தாலும் அதை தனியாக சுமப்பதற்கு பதிலாக குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது உங்களின் மன அழுத்தத்தையும் வேலை பளுவையும் குறைக்கும். எதிர்பாராத விருந்தினரின் வருகையால் வீட்டின் சூழல் சில நேரம் சற்றே பதட்டமாக மாறலாம். எனவே அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்க முயலுங்கள். கோபம் அல்லது அவசரம் இன்று உங்களுக்கு விரோதமாக போகக்கூடும் என்பதால் மன அமைதியை காக்குவது முக்கியம். காதல் வாழ்க்கையில் வெளியே செல்லும் திட்டம் எதிர்பார்த்தபடி நடக்காமல் போகலாம். ஆனால் அதை ஒரு இழப்பாக அல்லாமல் அமைதியான வீட்டிலிருந்து சிறிய ஓய்வாக கொள்ளுங்கள். பிடித்த புஸ்தகத்தை படிப்பது அல்லது ஒரு நல்ல நிகழ்ச்சியை பார்ப்பது மனநிறைவை தரும். உங்களின் தோற்றத்திலும் ஆளுமையிலும் சிறிய மாற்றங்கள் செய்வது நாளை உற்சாகமாக்கும். காதல் தொடர்பான பிரச்சனைகள் நிதானத்துடன் பரஸ்பர புரிதலுடன் எளிதில் தீரும். வேலைப்பளுவில் உங்கள் திறமை மற்றும் அர்ப்பணிப்பு மேலதிகாரிகளின் பாராட்டை பெறும். இன்று உங்கள் உணர்வுகளையும் எண்ணங்களையும் துணையுடன் திறந்த மனதுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர் உங்களின் நம்பிக்கைக்குரிய துணைவனாக மட்டுமல்ல, உங்களை ஊக்குவிக்கும் சக்தியாகவும் இருப்பார். இன்றைய நாள் உங்கள் மனதிலும் வாழ்க்கையிலும் புதிய அத்தியாயத்தை தொடங்கக்கூடிய சக்தி கொண்டது. நீங்கள் தற்போது தனிமையில் இருப்பின் ஒரு சிறப்பான நபரை சந்திக்கும் வாய்ப்பு உருவாகலாம். ஆனால் உறவை தொடங்குவதற்கு முன்பு அவர்களின் உண்மையான குணங்களையும் எண்ணங்களையும் புரிந்து கொள்வது அவசியம். ஸோ உங்களுக்காக சில நேரம் ஒதுக்கி சுய பரிசோதனையின் மூலம் மன அமைதியையும் உள்ளார்ந்த சமநிலையையும் பெறுங்கள். தொழில் ரீதியாக புதிய யோசனைகளை முயற்சிக்கவும் கூடுதல் வருமான வாய்ப்புகளை ஆராயவும் இது சரியான தருணம். உங்கள் திறமைகளை சரியாக மதிப்பிட்டு செயல்பட்டால் முன்னேற்றத்திற்கான கதவுகள் திறக்கும். பிறரின் தேவைகளுக்கு பதிலா பதிலளிப்பது உங்களுக்கு மனநிறைவை தரும். ஆனால் இன்று சில எதிர்பாராத அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையில் புதுமையையும் சுவாரஸ்யத்தையும் கூட்டக்கூடும். ஃபீப்புகளை எதிர்கொள்ள அஞ்சாதீர்கள். உங்கள் தைரியமும் முயற்சியும் இனிய பலனை வழங்கும். வேலை தொடர்பான சூழலில் சாதகமான மாற்றங்கள் நிகழக்கூடும். ஒருவேளை நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு நிறுவனத்திலிருந்து நேர்காணல் அழைப்பு கூட வரலாம். எழுத்து, கலை அல்லது படைப்பாற்றல் துறையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இது அங்கீகாரம் மற்றும் புகழின் தொடக்கமாக அமையும் நாள். உங்கள் படைப்பு உலகத்தால் பாராட்டப்படும் வாய்ப்பு மிகுந்து உள்ளது. இன்றைய நாள் உங்கள் தொழிலில் புதிய உயரங்களை திறக்கக்கூடியதாக இருக்கும். தொழில்முறையிலும் வணிகத்திலும் முன்னேற்றம் காணும் இந்த நேரத்தில் புதிய தொடர்புகளை உருவாக்குவதும் சந்தை நிலைமைகளை நுணுக்கமாக புரிந்து கொள்வதும் முக்கியம்.
கூட்டங்கள், பேச்சுவார்த்தைகள் அல்லது வணிகத் திட்டங்கள் அனைத்திலும் சாதகமான முடிவுகள் வெளிப்பட வாய்ப்பு உள்ளது. தொழில் நிமித்தம் பணிபுரிபவர்கள் இன்று நிதி விஷயங்களில் கவனமாக இருங்கள். சிறிய பிழைகள் கூட பின்னர் சிக்கலாக மாறக்கூடும். உடல் நலனில் நாள் சிறப்பாக அமையும். சமீபத்தில் தொடங்கிய ஆரோக்கியமான பழக்கங்கள் அல்லது உணவு முறைகளின் நல்ல விளைவுகள் இன்று வெளிப்படும். உடலில் புத்துணர்ச்சி, உற்சாகம் மற்றும் மன உறுதி அதிகரிக்கும். குறிப்பாக இரத்த அழுத்தம், எலும்பு வலி அல்லது மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளில் முன்னேற்றம் தெரியும். உங்கள் ஆற்றலை சரியாக பயன்படுத்தி தினம் முழுவதும் சமநிலை கொண்ட வாழ்க்கை முறையை பேணுங்கள். இதுவே உங்களுக்கு நீண்ட நாள் நலத்தையும் தெளிவான மனத்தையும் வழங்கும். இன்று, அதாவது பதினோரு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று செய்ய வேண்டிய நான்கு முக்கிய பணிகளும் செய்யக்கூடாத நான்கு முக்கிய பணிகளும் காரணங்களுடன் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயருக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இன்று ஹனுமான் சாலிசாவை பாராயணம் செய்யுங்கள் அல்லது செந்நிற பூக்கள் மற்றும் செந்தூரம் சாற்றி வழிபடுங்கள். இது செவ்வாய் தோஷத்தை சாந்தப்படுத்தி வாழ்வில் ஏற்படும் தடைகளையும் பொருளாதார நெருக்கடிகளையும் நீக்கும். இந்த நாள் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிப்பதற்கு மிகவும் உகந்தது. இரண்டாவது, அபிஜித் முகூர்த்தத்தில் காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு மதியம் பன்னிரண்டு முப்பத்தி இரண்டு முக்கிய பணிகளை தொடங்குங்கள். இந்த நேரத்தில் சூரியனின் நிலை மிகவும் வலுவாக இருப்பதால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இன்று நீங்கள் இந்த முகூர்த்தத்தில் புதிய வேலை, வணிக ஒப்பந்தம் அல்லது முதலீட்டை தொடங்கினால் நீண்ட கால பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். மூன்றாவது, குடும்பம் மற்றும் பெற்றோருடன் நேரத்தை செலவிடுங்கள். சந்திரன் இன்று கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். இது தாய்மை உணர்வுகள் மற்றும் குடும்ப நல்லிணக்கத்தின் அடையாளமாகும். எனவே இந்த நாள் உங்கள் வீடு, குடும்பம் மற்றும் பெற்றோர் மீது உங்கள் அர்ப்பணிப்பை காட்டுவதற்கு உகந்ததாகும். இது மன அமைதியையும் நல்லிணக்கத்தையும் பேண உதவும். நான்காவது, தர்ம காரியங்கள் அல்லது தானம் செய்யுங்கள். கிருஷ்ணபட்ச சப்தமி மற்றும் கார்த்திகை மாதத்தில் செய்யப்படும் தானம் மிகுந்த புண்ணியத்தை தருவதாக கருதப்படுகிறது. இன்று ஏழை ஒருவருக்கு அன்னதானம், வஸ்திரதானம் அல்லது தீபதானம் செய்யுங்கள். இது எதிர்மறை கிரகங்களின் தாக்கத்தை குறைத்து வீட்டில் சுக சமிருத்தி ஐ அதிகரிக்கும். இன்று என்ன செய்யக்கூடாது? ஒரு, ராகு காலத்தில் மதியம் இரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிஷத்திலிருந்து மாலை நான்கு மணி பதினேழு நிமிஷத்திற்குள் புதிய வேலை அல்லது முதலீட்டை தொடங்க தொடங்காதீர்கள். இந்த நேரத்தில் ராகுவின் தாக்கம் குழப்பத்தையும் நிலை நிலையற்ற தன்மையையும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் எடுக்கப்படும் முடிவுகளால் பொருளாதார இழப்பு அல்லது அதார்த்தம் தாமதம் குழப்பம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அச்சு குறிப்பாக வணிக பரிவர்த்தனைகள் அல்லது ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதை தவிர்க்கவும்.
இரண்டாவது, யாருடனும் வாக்குவாதம் அல்லது சண்டையிட வேண்டாம். செவ்வாய்க்கிழமைக்கு உரிய கிரகம் செவ்வாய் ஆகும். இது கோபம் மற்றும் ஆவேசத்துடன் தொடர்புடையது. இன்று கோபத்தில் எடுக்கப்படும் எந்த முடிவும் பிற்காலத்தில் வருத்தத்திற்கு காரணமாக அமையலாம். நிதானமான மொழியையும் பொறுமையையும் கடைபிடிப்பதன் மூலம் நீங்கள் தேவையற்ற சண்டைகளிலிருந்து தப்பிக்கலாம். மூன்றாவது, குடும்பத்தினர் அல்லது நண்பர்களுக்கு பணம் கடன் கொடுக்க வேண்டாம். கடக ராசியில் சந்திரன் இருப்பதால் உணர்வுகள் அதிகமாகும். இதனால் நீங்கள் அனுதாபத்தின் காரணமாக ஒருவருக்கு பொருளாதார உதவி செய்ய நினைக்கலாம். ஆனால் இன்று கடன் கொடுப்பதால் அது திரும்ப வருவதில் தாமதம் அல்லது சிரமம் ஏற்படலாம். ஸோ நான்காம் வேர்ஸ் இரவில் பயணம் அல்லது புதிய வேலையை தொடங்க வேண்டாம். இன்று ஒரு இரவு பத்து மணி ஐம்பத்து இரண்டு நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு துர்முகூர்த்தம் உள்ளது. இது எந்த ஒரு சுப காரியத்திற்கும் உகந்ததாக கமிட்டப்படோ கருதப்படவில்லை. இந்த நேரத்தில் பயணத்தை தொடங்குவது அல்ல பாஸ்வாதம் புதிய திட்டத்தை தொடங்குவது தோல்வி அல்லது தடையை ஏற்படுத்தக்கூடும். இன்றைய நாள் நிதி ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் வெவ்வேறு தன்மைகளை கொண்டதாகவும் இருக்கும். பஞ்சாங்கத்தின்படி மார்கழி மாத கிருஷ்ணபட்ச சப்தமி திதி மற்றும் கடக ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பது இன்று உணர்வுகளின் அடிப்படையில் நிதி முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. கடக ராசியில் சந்திரன் இருப்பதால் நிதி விஷயங்களில் உணர்திறன் அதிகரிக்கும். நீங்கள் அன்பானவர் ஒருவருக்காகவோ அல்லது உணர்ச்சி பூர்வமான காரணங்களுக்காகவோ செலவு செய்யலாம். ஆனால் இது பிற்காலத்தில் சமநிலையின்மையை கொண்டு வரலாம். எனவே இன்று முதலீடு அல்லது கடன் தொடர்பான எந்த முடிவையும் நன்கு யோசித்த பிறகே எடுக்கவும். காலை நேரம் சுப யோகத்தின் தீ தாக்கத்தில் இருக்குமோ? இதனால் நிதி பரிவர்த்தனைகள் அல்லது பழைய கடன்களை வசூலிப்பதற்கு இந்த நேரம் சாக சாதகமாக இருக்கும். அதே சமயம் மதியத்திற்கு பிறகு சுக்ல யோகம் தொடங்குவதும் நிதி முன்னேற்றத்திற்கான அறிகுறிகளை காட்டுகிறது. ஸோ நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் பழைய தொடர்பு ஒன்றின் மூலம் லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது அல்லது புதிய ஒப்பந்தம் கிடைக்கலாம். இருப்பினும் ராகு காலத்தில் இரண்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்திலிருந்து மாலை நான்கு மணி பதினேழு நிமிடத்திற்குள் எந்த ஒரு நிதி அல்லது வணிகப் பணிகளையும் தொடங்க வேண்டாம். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் குழப்பம் அல்லது தவறான முடிவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கார்த்திகை மாதம் மற்றும் செவ்வாய்க்கிழமையின் சேர்க்கை ஆற்றல் மற்றும் கடின உழைப்பின் பேரிட் வாய்கமாகவும் இன்று உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். எனவே பண வரவிற்காக நம்பிக்கையுடன் முயற்சி செய்யுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த நாள் போனஸ், ஊக்கத்தொகை அல்லது பழைய நிலுவைத் தொகை கிடைப்பதற்கான அறிகுறியாக உள்ளது.
அதே சமயம் வணிகர்களுக்கு மதியத்திற்கு பிறகு திடீர் லாபம் அல்லது எதிர்பாராத ஆற்றல் கிடைக்க வாய்ப்புள்ளது. சர்வார்த்த சித்தி யோகம் மாலை ஆறு பதினெட்டுக்கு பிறகு குறிப்பாக சுபமானது. இந்த நேரத்தில் புதிய நிதி திட்டத்தை உருவாக்குவது, முதலீடு குறித்து ஆலோசிப்பது அல்லது வணிக விரிவாக்கத்தை நோக்கி அடியெடுத்து வைப்பது நீண்டகால பலன்களை தரும். அதே சமயம் ஆயில்ய நட்சத்திரம் தொடங்குவதால் யாருக்கும் பணம் கடன் கொடுப்பதையோ அல்லது உணர்ச்சி பூர்வமான காரணங்களுக்காக பொருளாதார உதவி செய்வதையோ தவிர்க்க வேண்டும். ஏனெனில் பணம் திரும்புவதில் தாமதம் ஏற்படலாம். மொத்தத்தில் இன்று நிதி விஷயங்களில் முன்னேற்றத்தையும் சமநிலையையும் கொண்டு வரும் நாள். ஆனால் நீங்கள் திட்டமிட்டு அமைதியான மனதுடன் செயல்பட வேண்டும். காலை மற்றும் அபிஜித் முகூர்த்தத்தில் காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு மனத் மதியம் பன்னிரண்டு முப்பத்து இரண்டு எடுக்கப்படும் நிதி முடிவுகள் லாபகரமானதாக அமையும். அதே சமயம் ராகு காலம் மற்றும் யமகண்டம் நேரத்தில் பெரிய நிதி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டாம். உணர்வுகளை விட நடைமுறை சிந்தனையுடன் முடிவெடுத்தால் இன்றைய நாள் செல்வ வளர்ச்சிக்கும் நிலைத்தன்மைக்கும் மிகவும் உகந்ததாக அமையும்.